அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு இருபத்தெட்டு நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். ஐடி செக்டார் கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகிறாரே, அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி என்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சமாகிறார். அப்படிங்கும் போது என்ன ஆகும்? பேச்சுல கொஞ்சம் கட்டு கட்டு கட்டுன்னு பேச ஆரம்பிப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு, ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு தேவையில்லாம அனாவசியமான பேச்சுக்கள், இந்த லௌகீகமா பேசுறேங்கிற பேர்ல நாராசமா பேசுறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, பிறரை ஏளனமா பேசுறது, இந்த இது வந்து ஊர் பழக்கத்துல சின்னத்தனம்பாங்க, அதாவது அடுத்தவங்களை தட்டி வச்சு பேசுறது, இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு யதார்த்தமா வரும். ஏன்னா சுக்கிரன்கிறவரு ஒருத்தரை கௌரவமா பேசணும். இப்ப சுக்கிரன் நீச்சமாகறதுனால ஒருத்தரை அசிங்கமா பேசணும். இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டால் மட்டும் இந்த அமைப்பு இல்லை, இரண்டாம் இடத்துல நீச்ச கிரகம் உட்டா உட்கார்ந்தாலும் இந்த பிரச்சனை. சனியோட தொடர்பு வரும்போது சுத்தமா அவுட் ஆயிரும். அதாவது இந்த வஞ்ச புகழ்ச்சி அணிம்பாங்கல்ல, புகழ்வது போல் பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும். நீங்க இந்த நேரத்துல புகழ்வது போல் பழிப்பீங்க எல்லாரையும், நக்கல் பண்றவங்க வயசுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உங்களை இந்த காலகட்டத்துல சொல்லுவாங்க. அதே மாதிரி நீச்ச சுக்கிரனோட சனி இருப்பதால் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பாலின சுரப்பிகள் கடுமையா பாதிக்கப்படும் மாதவிடாய் காலங்கள். ஏன்னா மூணாம் அதிபதியில மூணாம் அதிபதி தான் வீரியத்தை குறிக்கிறது, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது. இந்த ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிற மூணாம் பாவ அதிபதி நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால அந்த சீரமைப்பு, உடல் உழைப்பு இல்லாததுனால அந்த ஹார்மோன்ஸ் பாதிக்கப்படுது அப்படிங்கிற பேரு கண்டிப்பா வரும். அதாவது டாக்டர்ஸே நீங்க கன்சல்ட் பண்ணாலும் உங்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமானனால்தான் இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சு போறது. அதே மாதிரி இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டையில நிச்சயம் பாதிப்பு ஏற்படும். ஸோ இஎன்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி முழங்காலுக்கு கீழே பிரச்சனை வர்றது, முழங்காலுக்கு கீழே, காலுக்கு கீழே இந்த முட்டு வலி, முட்டி வலி, மூட்டு வலி இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. காரணம் என்னன்னா பத்தாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்புல முழங்காலுக்கு கீழே பாதிப்பு ஏற்படுறது, முழங்காலே உடையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி ஆக்சிடென்ட் ரிலேட்டடா அமைப்பு வர்ற வாய்ப்புகளும் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நாய் கடிக்கிற அமைப்புகளும் இருக்கு. அது வேணா நாலுக்கு பன்னெண்டாம் இடம் தானே மூணாம் இடம். ஸோ நாய், அந்த நாய் வந்து குறுக்கால விழுந்து சாகுறதுனால உங்களுக்கு அடிபடுறது, அதனால காலுக்கு கீழே முழங்கால் கீழே பாதிப்படுறது. ஸோ வண்டி வாகனத்தை ஓட்டும் போது சுத்தி இருக்கிற கால்நடைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றது. வேகம் குறையணும். உங்ககிட்ட வேகம் அதிகமா இருக்கும் பட்சத்தில் வேகத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். வேகத்தை இல்லை நான் அதே ஸ்பீட்ல தான் இருப்பேன், ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிக்கல் தான். சூரியன் நீச்சமாகிறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புல பெரிய முதலீடெல்லாம் போட வேண்டாம். ரொம்ப சிம்பிளா கொண்டு வாங்க, நிதானமா போங்க. பெரும் முதலீடை போட்டு மாட்டிக்கிட்டு விரயம் பண்றது நீங்க தான். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகம். வேணா சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்றாரு, சனி எட்டுல இருக்காரு. சோ இந்த இந்த மாதிரியான அமைப்புகள் தான் வெளிநாட்டு யோகத்தை பரிபூரணமா கொடுக்குறது. சோ ஜனனகால ஜாதகத்துல ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல நிறைய பேர் வெளிநாடு போவீங்க, இல்ல விளையாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை தொடர்புகளை பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். விளையாட்டு வீரர்களாக இருப்பவர்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்றத ஹெவி ஒர்க் அவுட்டா பண்ணாதீங்க. ஒர்க் அவுட் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்ல. ஹெவி ஒர்க் அவுட்டா ஹெவி லிஃப்ட் எல்லாம் தூக்க வேண்டாம். காரணம் என்ன, சூரியன் நீச்சமாகுது, சுக்கிரன் நீச்சமாகுது, இதனாலே ஹார்மோன்ஸ் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் என்ன, எக்ஸ்ட்ராவா ஒரு சில விஷயங்கள் பெண்கள் தொடர்பான அமைப்புகள்ல எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பண்ணிக்கிறது நல்லது, சரிங்களா? ரகசியங்களை ரகசியங்களாவே வச்சுக்கிறது நல்லது. இல்லாட்டி அது வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்பு குறையும். என்னங்க சுக்கிரன் நீச்சமாகும் போதுல எப்படிங்க பாதிப்பு குறையும் அப்படிங்கிறீங்களா? ஏழாம் அதிபதியோட சுக்கிரன் தொடர்பு கொள்றார். மூணாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு கொள்ளும் போதுல இது கொஞ்சம் வித்தியாசமான சேர மாட்டீங்க. இந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிம்பாங்கல்ல, அந்த அமைப்புல அப்ப கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கும் போதுல காதல் வயப்படுறது, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு காதல் வயப்பட்டு ஒண்ணு சேர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்பு வருது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். பிரிஞ்சவங்க சேர்ந்து இருப்பாங்க, சேர்ந்து இருக்கிறவங்களுமே கொஞ்சம் சண்டை எல்லாம் குறைஞ்சு வீட்டுல கொஞ்சம் கலகலன்னு சிரிக்கிற அமைப்பு வரும். அதே மாதிரி மனசை உடைச்ச சூழ்நிலைகள் கூட அது எல்லாமே அக்செப்டன்ஸ். மனசை உடைச்ச, அதாவது கணவன் மனைவியை சங்கடப்படுத்தியிருந்தாலும் மனைவி கணவனை சங்கடப்படுத்தியிருந்தாலும் அதெல்லாம் ஏத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற வாழ் வாழ்க்கை அமையிற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். பழையபடி உள்ள வாழ்க்கை ஏற்படுறதுக்கு இந்த நீச்ச சுக்கிரன் பக்கபலமா உதவி இருப்பார். அதாவது நீச்ச சுக்கிரனோட சனி தொடர்பு கொண்டனாலதான் எல்லாமே சரியா, தப்பா இருந்ததெல்லாம் சரியா ஓகே அப்படின்னு ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை கொண்டு வந்துடும், சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்கள் பார்ப்போம். மக நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பா திருமண வாழ்க்கையில இத்தனை நாள் நீண்ட கால போராட்டமா இருந்தது. இந்த ஒரு மாசத்துக்கு இன்னும் சொல்ல போனா ஐப்பசி இந்த தீபாவளி முடியிற வரையுமே, ஐப்பசி பதினொன்னு வரையுமே ஆஹ் சுக்கிரன் அங்கேதான் இருக்காரு. ஸோ புரட்டாசி இருபத்தி மூணுல ஐப்பசி பதினாறு வரையும், சாரி மாத்தி சொல்லிட்டேன், ஐப்பசி பதினாறு வரையுமே, புரட்டாசி இருபத்தி மூணுல இருந்து ஐப்பசி பதினாறு வரையுமே ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல, எந்த பாதிப்பும் இருக்காது, நெகட்டிவ் ப்ரிஃபரன்ஸ் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். கணவன் மனைவிற்கிடையே பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நடிக்கிறதுக்காண்டியாவது சிரிச்சு பேசிக்குவீங்க, நடிப்பீங்க. கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவனிடம் நடிச்சு பேசுவீங்க, மனைவி கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் நடிச்சு பேசுவீங்க, ஏதோ ஒரு ஆதாயத்துக்காண்டி. அதே மாதிரி நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏற்றத்தாழ்வு, காணா போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆஹ் இன்னும் சொல்ல போனா நகையாலே ஒரு சில வீட்டுல தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நகையை வெளியில ரொம்ப போட்டுட்டு போக வேண்டாம். சுக்கிரன் நீச்சம் பெற்ற காலகட்டத்தில் நகையை போட்டுட்டு போறதே உங்களுக்கு மக நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியா ரீதியாகவும் இந்த நேரத்துல உங்களோட புகழ் மேலோங்கி நிற்கும். அப்ப வேலைக்கு போற அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைகூடி வரும். ஸோ வேலைக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது பிறரிடம் வேலை பார்க்கும் சம்பந்தப்பட்ட விஷயம், சுய தொழில் தொடங்குறதை பத்தி நான் பேசவே இல்லை. பிறரிடம் வேலை பார்க்குற அமைப்பு இந்த காலகட்டத்துல நல்ல முறையில மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட துறையில இந்த காலகட்டத்துல சூரியன் நீச்சமாகும் பட்சத்தில் தந்தை இல்லாதவர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறையில வேலை வாய்ப்புகளை ஏதோ ஒரு ரூபத்தில் ஏற்படுத்தி தரும். கணவரை இழந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். தந்தை இல்லாதவர்களுக்கு, கணவரை இழந்தவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அரசாங்கம் கொடுக்குற ஸ்கீம் மூலியமா ஆஹ் அந்த வேலை நமக்கு கிடைக்குது. அப்பாவுக்கு அப்புறம் வாரிசுங்கிற அடிப்படையில எனக்கு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அமைப்புகளையும் கணவன் விதவை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறனால கணவன் போனதுக்கு அப்புறம் மனைவிக்கு வேலை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். இவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு உண்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அடுத்து பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சமாயிருக்காருங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமா வச்சுக்கணும். சனி தொடர்பு கொள்றாரு அப்படிங்கிறதையும் கவனமா வச்சுக்கணும். ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த தேவையில்லாத விஷயங்கள் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும், ரகசியங்களை ரகசியமா வச்சுக்கணும், வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தான். சரிங்களா? ரகசியங்களை ரகசியமா வச்சுக்காட்டி குடும்பமே பாதிக்கப்படும். தேவையில்லாத எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைக்கெல்லாம் கொண்டு போகும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. மனசை நொறுக்கும். மனசு மனசு விட்டு பேச வேண்டாம், தயவு செஞ்சு இந்த நேரத்துல நீங்க பேச வேண்டாம். மனசு விட்டு பேசுனீங்கன்னாவே அதுவே தேவையில்லாத ஊண்டுதல்களும் தூண்டுதல்களும் இருக்கும். ஊண்டுதல்னா ஆஹ் சூசைட் அட்வன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணி வைக்கும். மனசை நொறுக்கிற சம்பவங்கள் நிறைய நடக்கும். எல்லாத்தையும் அக்செப்ட், அதாவது நீங்க வந்து வேஸ்ட்டு பழசு அப்படிங்கிற மாதிரியான பேச்சு தான் அதிகமா வரும். உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க ஸ்லோவா இருக்கீங்க, நீங்க வேஸ்ட் ஆயிட்டீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு அந்த மாதிரி ஆச்சு, அப்படிதான் நிறைய பேர் பேசுவாங்க. ஸோ உங்களுக்கு அதாவது உங்க அந்த இடத்த விட்டே வெளியில போகணும், அந்த இடத்த விட்டு அந்த ஸ்பேஸை விட்டே நீங்க காலியாகணும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. உங்களை நிறைய பேர் க்ளோஸ் பண்றதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் பண்ணுவாங்க. அரசு தொடர்பா இருக்கிற பூர நட்சத்திரக்காரர்களா இருந்தா ரொம்ப ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஏன்னா உங்களை க்ளோஸ் பண்ற அளவுக்கு கூட எதிரிகள் இந்த நேரத்துல நீங்க வளர்த்துக்குவீங்க. உங்க அரசாங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்தாலும் சுத்தமா வாஷ் அவுட் ஆகுற அளவுக்குலாம் சூழ்நிலை நடக்கும். நீங்களே சிறைவாசம் போவீங்க. பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல சிறைவாசம் போற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம். ரொம்ப நிதானமா ஸ்லோவா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல தப்பிச்சு வெளில வரலாம். இல்லாட்டி எல்லா ரூபத்திலையும் மாட்டிக்குவீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அரசு தொடர்புல இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமும் எச்சரிக்கையும் இருக்கணுங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல. படிக்கும் மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல கவனம் அதிகமா இருக்கும். விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பரிசு வாங்குற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதேனும் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். நீங்களே ஆக்சிடென்ட் கார் ஓட்டுறீங்க, வண்டி ஓட்டுறதா இருந்தா கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சமாகிறார், சுக்கிரன் நீச்சமாகிறார், ஆஹ் சனியோட தொடர்பு கொள்றார் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஸோ நீங்களும் கிட்டத்தட்ட இந்த பொதுவாகவே சிம்மராசியில மூணு பேருமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் நீச்சம், சூரியன் நீச்சம், கேது வந்து நீ கேதுக்கு வீடு கொடுத்தவர் நீச்சம். ஸோ அப்படிங்கும் போதில் நீங்க எல்லா வகையிலையும் கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. குறிப்பாக உங்களோட ஃபேம் குறையிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல நீங்க மாட்டலாம். உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையும், இல்லாட்டி மக்கள் ஆதரவு பெருகும் இப்படின்னு சொல்லலாம். சமூக ரீதியா சமுதாய ரீதியா நீங்க போயிட்டீங்கன்னா மக்கள் ஆதரவு பெருகும். மக்கள் இன்னைக்கு எதிர்க்கிற மக்கள் நாளைக்கு உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போவாங்க. ஸோ பெரும் போக்கான மனிதர், பெரும் பெரிய மனிதர், மிகப்பெரிய நபர், ஆளுமை கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பும், கலைத்துறையில இருக்கிறவங்கள்ட்ட மக்கள் நேரடியா தொடர்பு கொள்ற அமைப்பு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க பட்ட கஷ்டப்பட்டவங்களுக்கு இது காலங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு இது காலம். ரொம்ப நாளா உழைச்சிக்கிட்டே இருக்கேன், எனக்கு பலனே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பலன் கூடி வரும், மதிப்பு கூடி வரும், மரியாதை கூடி வரும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. டாக்குமெண்டாலேயோ தொழிலாலேயோ பெரிய இழப்பீடு காண்பீர்கள். அதே மாதிரி முழங்காலை கீழே ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவு ஏற்படுறது, இஎன்டி சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுறதெல்லாம் உங்களுக்கு தான். ஸோ உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி மொபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இழக்கிறது, ஆஹ் கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஒரு சில ஆதாயமான பலன்களும் கிடைக்கும். மொபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இழக்கிறதுனாலையும் கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் ஏற்படுறதையும் சொல்லலாம். சரிங்களா? பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அற்புதமான யோக பலன்களையும் கொடுக்குது இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி தொழில்னு வரும்போதுல பெரிய இழப்பீடு வரும், அதெல்லாம் சமாளிக்க கத்துக்கங்க. தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சிறிது சிறிது பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வாங்க. எல்லாருமே இந்த நேரத்துல கட் அண்ட் ரைட்டா பேசுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? சூரியன் நீச்சமாகிறதும் சுக்கிரன் நீச்சமாகிறதும் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு, அவங்களுக்கு அடுத்து பிறந்தவங்களுக்கும் உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கும் சகோதரிகளா பெண்களாக இருப்பவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வாய் பேச்சு உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க போறாங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் கொடுக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.